தாலாட்டு தாலாட்டு எவ்வளவு ஒரு வசீகரமானது என்பதற்கு ஒரு ருசிகரமான ஒரு சம்பவம். நம்ம அமைச்சர் கீதா ஜீவன் ஒரு அம்மையார் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, தூத்துக்குடியில் சில நாள்களுக்கு கடந்த ஆறாம் தேதி தூத்துக்குடியில் சென்னை வர்றதுக்காக வாக வாகைக்குளம் ஏர்போர்ட்டில் விமானத்தில் ஏறி சென்னைக்கு புறப்பட்டுருக்குறாங்க. அப்போ என்ன நடந்திருக்குன்னா, பக்கத்தில் இவங்க உட்கார்ந்துருக்கிற சீட்டுக்கு முன் சீட்டில் ஒரு இளம் தம்பதி, கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு கை குழந்தை. அந்த கை குழந்தை என்ன ஆச்சுன்னு சொன்னால், விமானம் அந்த ஓடு பாதையில் வேகமாக ஓடி அப்படி மேலே கிளம்ப போகும்போது அந்த குழந்தைக்கு பயம் வந்துருச்சு. விராம் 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 விரான்னு கத்துது. அவங்க அப்பா அம்மா அவங்க அந்த பிள்ளைய வந்து ஆசுவாசப்படுத்துகிறாங்க, படுத்த முடியலை. பக்கத்தில் இருக்கிறவர் பேசுகிறாரு, அந்த குழந்தை அழுகிறத நிப்பாட்ட மாட்டேங்குது. இப்படியெல்லாம் பல முயற்சிகள் செஞ்சு ஒன்றும் பயனில்லை அப்படிங்கிற நிலைமைக்கு போக, அந்த சீட்டுக்கு பின்னால் உட்கார்ந்திருந்த நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் உடனே என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு இந்த கனிந்த இதயத்தோடு மிக அன்பாக ஏந்திரிச்சு அந்த சீட்டில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளையினுடைய அப்பாவை பின் சீட்டுக்கு போக சொல்லிவிட்டு, நம்முடைய அமைச்சர் போய் அந்த சீட்டில் உட்காந்து அந்த பிள்ளையை வாங்கி தன் மடியில் வச்சுக்கிட்டு ஒரு தாலாட்டு பாடல் பாடியிருக்கிறாங்க. அப்படி தாலாட்டு பாடல் பாடும்போது அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்கு, அழுகையை நிப்பாட்டிட்டு பார்த்தீங்கன்னா தூங்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு விமானத்தில் இந்த ரு ருசிகரமான ஒரு சம்பவம் ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஒரு குழந்தை எவ்வளவு தான் அழுதாலும் போனாலும் வந்தாலும் நம்முடைய தாய்மார்கள் பன்னெண்டு காலமாக தாலாட்டுன்னு நம்ம இலக்கியத்தில் தொட்டியில் பிள்ளைய குழந்தைய போட்டு தாலாட்டு பாடுற வழக்கம் தமிழ்நாட்டில் உண்டு. அந்த அடிப்படையில் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அதே தாலாட்டு பாடலை பாடி குழந்தைய தூங்க வச்சுருக்காங்கன்னு சொன்னால், தமிழ் இலக்கியத்திலே தாலாட்டு எழுதப்படாத இலக்கியமாக இருக்கக்கூடிய நம்முடைய பாட்டிகள், பாட்டியினுடைய பாட்டி அவெல்லாம் பாடிய தாலாட்டிற்கு எவ்வளவு ஒரு வலிமை உள்ளதாகவும் இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்ல அருமை நண்பர்களே, இதை ஒரு அமைச்சர், இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் அந்த விமானத்தில் முன்னாடி போய் உட்காந்து இதுக்கு தனி கவனம் எடுத்துக்கிட்டு போய் தாலாட்டு பாடி அந்த குழந்தையை ஆசுவாசப்படுத்தியிருக்கிற அந்த சம்பவம் மிகுந்த மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்துகிறது. எனக்கு தாலாட்டுன்னு சொன்னோன்னே புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னார்ல, சாணிக்கு பொட்டிட்டு சாமி என்பார் செய்கைக்கு நாணி உறங்கு நகைத்து நீ கண்ணுறங்கு என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னதுதான் நினைவுக்கு வருகிறது. ஆக இந்த இந்த நேரத்திலே தாலாட்டு என்கிற அந்த இலக்கியத்தையும் அந்த பாடலையும் பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அதேபோல் அந்த பா தாலாட்டு பாடலை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களையும் பெருமைப்படுத்த வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். மிகுந்த மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான சம்பவமாக இருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.